அஸ்த நட்சத்திரக்காரர்கள் லைனுக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். பாலு கந்தீஸ்வரர், திருவாய்ப்பாடி, தஞ்சாவூர்.
மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் முடிஞ்சிருச்சு.
பாடி தஞ்சாவூர். இப்ப அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். பாலு கந்தீஸ்வரர், திருவாய்ப்பாடி, தஞ்சாவூர். இந்த கோயிலுக்கு தான் நீங்க போகணும். போறப்ப பால் சாதம் கொண்டு போகணும். இது மறுபடியும் சொல்றேன், நீங்க அப்படி உங்களுக்கு ஏதாவது ரொம்ப லாங்கா இருக்கு, அங்க போய் எங்கனால செய்ய முடியலன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தான் அந்த சாதத்தை நீங்க செஞ்சு கொடுக்கணும். இல்லை ஏதாவது ஹோட்டல்ல நீங்க செஞ்சு வாங்கி கொடுக்கணும். புரியுதுங்களா? ஆனா செஞ்சு அந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு போய் ஒரு 10 பேராவது நீங்க வந்து தானம் கொடுத்து அந்த ஒரு பொங்கலோ இல்ல பிரசாதமோ கொடுக்கும் போதுதான் அந்த கோயிலோட முழுமையான ஒரு பரிகாரத்தை நீங்க வந்து அனுபவிக்க முடியும். ஓகே, சரி. அடுத்தது உங்களுக்கு யாருக்கு நாம உதவி செய்ய வேண்டும்? யானை பாகன். யானை பாகன், வீட்டு வேலை செய்பவர்கள், வீட்டு வேலை, யானை பாகன் வீட்டு வேலை செய்பவர். ஏன்னா அஸ்தன நீர் கொண்டு போவாங்க, தண்ணீர், தண்ணீர் வியாபாரம், அதை செய்யும் தொழிலாளி. ஏன்னா இந்த தண்ணீர் கேனெல்லாம் தூக்கிட்டு போறது ஒரு தொழிலாளி, முதலாளி கிடையாது. அப்போ யானை பாகன், வீட்டு வேலை செய்பவர், தண்ணீர் போடுபவர். தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன் தண்ணி விற்கிறவர், அந்த விற்கிற இடத்துல ஒருத்தர் வேலை செய்யறாருன்னா அவருக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து நீர் ராசி. அப்ப நீங்க செய்யும் போது உங்க குடும்பத்துல மனசுல சந்தோஷமா இருக்கும், யாருக்கும் வந்து ஒரு பாரம் இருக்காது. ஓகேங்களா? இது செஞ்சா நம்மளுக்கு படிப்படியா கர்மாக்கள் தீரும். ஓகே, உங்களுடைய மரம் வந்து அத்தி மரம்.
அத்தி மரம். அத்தி மரத்துல வந்து என்ன விசேஷம் இருக்கு? அத்தி மரத்துல பெருமாள் இருக்காரு. அத்தி மரம் வந்து ரொம்ப பவர். எவ்வளவு காலங்கள் ஆனாலும் அது வந்து அழியாத ஒரு மரமா இருக்கு. அதுல வந்து தெய்வ சக்தி ஊடுருவுறது இருக்கு. பெருமாள், அத்தி மர பெருமாள் இருக்காரு இல்லையா, அவங்களுக்கு வந்து எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு முறை அவர் வந்து வெளியில கொண்டு வராங்க. அப்ப அத்தி மரத்துல ஒரு தெய்வத்தை செஞ்சு நீங்க வழிபட்டாலும் உங்களுக்கு சூப்பர் பலன் கிடைக்கும். அது போக அத்தி மரத்தோட வேறு, நம்மளுக்கு வேர் தான் ரொம்ப முக்கியம். இந்த வேரை வச்சு வழிபடுறதுதான் இதுல இருக்கிற விசேஷமே. யாருமே உங்களுக்கு இந்த ஒரு செய்முறையை சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அப்ப இது வச்சு வழிபடும் போது இப்ப என்ன விஷயங்கள் நடக்குது? ஒரு நட்சத்திரத்துக்கு கோயிலை நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துறோம், கர்மா தீர்க்கக்கூடிய கோயிலை கொடுத்துடுறோம். அது என்ன நெய்வேதனம் பண்ண, நம்ம வந்து என்ன பண்றதுன்னே தெரியாது. கோயிலுக்கு போறோம், அர்ச்சனை பண்ணணுமா அது பண்ணணுமான்னு தெரியாது. அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி நெய்வேதனம் கொடுக்கணும். அடுத்தது யார் யாருக்கு உதவி செய்யணும். இப்போ இந்த யானை பாகன் இதெல்லாம் நம்ம மைண்டுக்கே வராது. யாராவது நினைச்சிருப்பீங்களா? சும்மா போற போக்குல நம்ம கொடுத்துருப்போம். யானை பாகனுக்கும் உதவி செய்ய வேண்டும், அந்த யானைக்கு நீங்க ஃபுட்டு கொடுக்கலாம். அப்போ வீட்டு வேலை செய்பவர் தண்ணீர் குடம் தூக்கு, அவங்க அதை வீடு வீடா போடுற தண்ணி போடுறதுக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யும் போது இது கர்மா தீரும். சரி, இந்த கர்மா தீர்ந்து எனக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சத்துடைய சாஸ்திரம் சூட்சமம் என்ன அப்படின்னா இந்த மரம் தான். இதோடைய வேர் தான் காப்பு கட்டி நீங்க வைக்கிறது விசேஷமான ஒரு விஷயம். இதையெல்லாம் பண்ணும்போது எவ்வளோ படிப்படியா ஒவ்வொரு 4 விஷயங்கள் தீர்ந்துருது. அப்ப 4 விஷயம் தான் சொல்லியிருக்கேன். கோயிலு, உணவு, யாருக்கு ஹெல்ப் பண்ணணும், மரம். அப்ப 4ங்கிறது தான் குடும்பஸ்தானம் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். குடும்பம் நல்லா இருந்தால் அனைத்து விஷயங்களுமே சாதிக்க முடியும். புரிஞ்சுதா? சரி, யார் யாரு டவுட் உங்களுக்குலாம் எதுவுமே இல்லையா?
அஸ்தம் முடிஞ்சிச்சா மேடம்?
அஸ்தம் முடிஞ்சது. சித்திரை.
Okay sir.